இன்னைக்கு திண்டுக்கல்ல சிறுபான்மை மக்கள் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறார் சிஏக்கு எதிராக போராடின பெண்கள் குழந்தைகள் மேல கூட தடியடி நடத்தி அதை பார்த்து ரசிச்சு நான் உட்பட இந்தியா கூட்ட கூட்டணியினுடைய தலைவர்கள் மேல எட்டாயிரம் பேர் மேல எஃப்ஐஆர் போட்டார் குடியுரிமை சட்டம் வந்தப்போ பழனிசாமி என்ன செஞ்சார் எந்த முஸ்லீம் பாதிக்கப்பட்டார்னு ஆணவமாக கேட்டார் அதிமுகவும் பாமகவும் அன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து வாக்களிக்காமல் இருந்திருந்தா அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது அதுதான் உண்மை இந்த ரெண்டு துரோகத்தையும் மனதார செய்த கட்சிகள் தான் அதிமுகவும் பாமகவும் இந்த சட்டங்கள் ஆதரிச்சு ஓட்டு போட்ட பாமக இப்ப பாஜகவோட அமைத்திருப்பது சந்தர்ப்பவாத கூட்டணி மருத்துவர் ஐயா ராமதாஸ் நிலைமையை பார்த்து அவங்க கட்சிக்காரங்களே தலைகுனிந்து நிற்கிறாங்க இதுக்கு மேல அவரை நான் விமர்சிக்க விரும்பல அடுத்து தேனி தொகுதியில பாஜக ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஒருத்தர் நிற்கிறார் யாரு தினகரன் இதே பாஜகவை பத்தி அவர் என்ன சொல்லியிருந்தாரு பாஜகவில் சேர்வது என்பது தற்கொலை பண்றதுக்கு சமம் யாராவது தெரிஞ்சே கிணத்துல விழுவாங்களான்னு கேட்டவர் இப்ப என்ன தெரிஞ்ச கிணத்துல விட வந்திருக்கிறாரா அதைத்தான் இப்ப தேனீக்காரங்க கேட்க வேண்டிய கேள்வி அது மட்டுமல்ல இன்னும் பேசியிருக்காரு டெல்லியில வேணும்னா பெரிய கட்சியா ஆளுங்கட்சியா பாஜக இருக்கலாம் தமிழ்நாட்டில் அதுக்கு என்ன இருக்கு நோட்டவோட போட்டி போடக்கூடிய கட்சி தான் பாஜக சொன்னவர் தான் இந்த தினகரன் அவரை பார்த்து நீங்க கேட்கணும் இன்று நோட்டாவோட போட்டி போட தேனிக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும் நீங்க இல்ல உங்க இருந்து காப்பாத்திக்க வந்திருக்கிறீங்களா நான் போன கூட்டங்களில் சொன்ன மாதிரி மோடி வாரண்டியோட ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கார் மோடி ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருக்கார் அதில் ஊழல்வாதிகளை உள்ளே அனுப்புனா அவங்க சுத்தமாக வெளியில் வந்துடுவாங்க அது மேட் இன் பிஜேபி வாஷிங் மிஷின் மேட் இன் ஜப்பான் மேட் இன் அமெரிக்கா மேட் இங்கிலாந்துலாம் சொல்கிறோம்ல அது மாதிரி மேட் இன் பிஜேபி வாஷிங் மிஷின் அது அந்த கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டா அந்த வாஷிங் மிஷின் வெளுத்துரும் அப்படி வெளுக்கப்பட்டு பாஜக கூட்டணி சார்பில் நிற்கிறவர் தான் தினகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகள்ல வெளிநாட்டிலிருந்து அறுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தோறாயிரம் அமெரிக்க டாலர்களை அங்கீகாரமற்ற முகவர் மூலமா பெற்று இங்கிலாந்தில் இருக்கிற நிறுவனங்களுக்கு சட்டவிரோதமாக கொடுத்து அந்நிய செலவானி மோசடியில் சிக்கினவர் தான் இந்த தினகரன் பெரா போன்ற சொற்களை தமிழ்நாட்டில் முதல்ல அறிமுகப்படுத்தினத அதற்குரிய பெருமைக்குரியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தினகரனுக்கு தான் உண்டு இந்த வழக்க முப்பது ஆண்டுகளாக கொண்டிருக்கிறார்கள் இந்த வழக்குல அவருக்கு இருபத்தெட்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அபராதம் வச்சிருக்கு இப்ப புரியுதா ஏன் இவர் பிஜேபி போனார்னு அது மட்டுமல்ல அம்மையார் மறையும் வர போயஸ் கார்டுக்குள் நுழைய முடியாம தடை செய்யப்பட்ட ஒரு பட்டியலில் இருந்தவர் தினகரன் காரணம் என்ன அம்மையார் சொத்து குவிப்பு வழக்கோட தன்னோட வழக்கை சேர்த்தா தனக்கும் தண்டனை கிடைச்சிடும் அதனால ரெண்டு வழக்கும் தனித்தனியா நடத்தணும்னு அம்மையார் ஜெயலலிதாவின் வக்கீலையே மிரட்டினது இவர் தான் அதனால அங்கிருந்து மிரட்டப்பட்டார் கடைசியா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவால் கட்சிக்குள் சேர்க்கப்பட்ட தினகரன் தான் இப்போ வழக்குகளுக்கு பயந்து சந்தர்ப்பவாத கூட்டணி அமைச்சு மோடி வாஷிங் மிஷின் மூலமா தேனிக்குள்ள நுழைந்திருக்கிறார் இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதிகளை தோற்கடிக்கணும் தேனி மக்களை ஏமாந்துடாதீங்க கடந்த முறை பன்னீர்செல்வம் மகனிடம் ஏமாந்துட்டீங்க இந்த முறை சசிகலா குடும்பத்தினர் ஏமாந்துடாதீங்க ஓபிஎஸ் நிலைமை என்ன ரெண்டு முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அவமானப்படுத்த அவரை மிரட்டி ராமநாதபுரத்தில் போய் நிக்க வச்சு பாஜக வெடிக்க பார்க்குது தினகரனை மிரட்டி தேனியில் நிக்க வச்சிருக்காங்க இப்படி பாஜக தொங்கு தசைகளாக பழனிசாமி பன்னீர்செல்வம் தினகரன் யாராக இருந்தாலும் பாஜகவுக்கு கொடுக்கும் அதே தண்டனைய கொடுங்க பாஜகவுக்கு சொந்த செல்வாக்கு இல்லாததால பன்னீர்செல்வம் தினகரன் போன்ற பாடக மனிதர்களை வச்சு தேர்தலை சந்திக்குது பழனிசாமியோட அதிமுகவை குத்தகை எடுத்து தனியா நிக்க வச்சிருக்கு சொந்தமா முடிவெடுக்க முடியாம கீ கொடுத்த பொம்மை போல அதிமுகவை ஆட்டி வைக்குது பாஜக இவங்களை மொத்தமாக தோற்கடிக்க வேண்டாமா தமிழத்துக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வஞ்சகம் செய்யும் பாஜக கூட்டத்துக்கும் துரோகம் அடைக்கக்கூடிய பழனிசாமி பன்னீர்செல்வம் தினகரன் பாமக ஆகிய அடிமை கூட்டத்துக்கும் திண்டுக்கல் தேனி மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் அதற்கு தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிற தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலையும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சச்சிதானந்தன் அவர்களுக்கு அறிவால் சுத்தியில் நட்சத்திர சின்னத்திலையும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் இழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நாடும் நாற்பதும் நமதே நாடும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நமதே நாடும் நமதே எங்க குரல் அது நாற்பதும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நமதே நாடும் நமதே நன்றி வணக்கம்